முடிக்கு கறிவேப்பிலை தான் நல்லதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு யாருமே அதை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட கறிவேப்பிலையை நம்ம சட்னியாக அரைச்சா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, கடுகலப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வேர்க்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய் பழுத்தது இருந்தாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக கறிவேப்பிலை ஒரு பெரிய கொத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெயை சேர்த்துக்கிட்டு எண்ணெய் கூட இந்த நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இந்த மிக்சிங்கை நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது எதுக்கு நம்ம வறுத்து எடுக்கிறோன்னா, அந்த சட்னியில் வந்து கருவேப்பிலை ராஸ்மெல் இருக்கு இல்லையா, அந்த ராஸ்மெல் வரக்கூடாது. ப்ளஸ் இது வந்து நம்மளுக்கு ஒரு புரோட்டீன் சத்தும் கூட, அதனால தான் நம்ம பருப்பு சேர்க்குறோம். இதில் பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டு சொல்ல மறந்துட்டேன். பூண்டு வந்து நம்மளுக்கு டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும், அதனால் பூண்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ரொம்ப நேரம் வதங்கிச்சின்னு வச்சுக்கோங்களேன், கசப்பு தட்டுற மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக ஓரளவுக்கு லைட்டாக வதக்குனிங்கனாவே போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு சட்னியோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு வெங்காயம் வதக்குற சமயத்தில் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா அது சீக்கிரம் வதங்கிடும், அந்த டேஸ்ட்டு முன்னமே இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வறுத்த வேர்க்கடலையே சேர்க்குறேன். நீங்கள் வறுக்காமல், சிலர் வந்து வறுக்காமல் கூட சேர்த்துப்பாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா சத்துக்கள் நிறைய இருக்கிற ஒரு பொருள். அதனால் இந்த கருவேப்பிலையோட வேர்க்கடலை சேர்த்து சாப்பிட்றதுனால பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். ஃபைனலாக என்ன பண்ணலான்னா, கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலையும் இதில் நல்லா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்சிங் கொடுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கேப் விடாமல் கிளறுங்க. ஏன்னா நல்லா வறுபடணும் கறிவேப்பிலை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ராஸ்மெல் இல்லாமல் நல்லா சட்னி வந்து வாசனையாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை கருவேப்பிலை ஸ்மெல் இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு சாப்பிடவே பிடிக்காது. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே மிக்சிங் கொடுத்த உடனே கருவேப்பிலை நிறமே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எலுமிச்சை பழம், குட்டி எலுமிச்சம்பழம் இல்லை குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி விட்டுட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆற விட்டுடணும். கீழே எடுத்து வச்சு நல்லா ஆற விடுங்க. சுட பதைக்க நீங்கள் இது மிக்சி ஜாரில் சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, மிக்சி ஜாரும் போயிடும், மிக்சியும் போயிடும். நிறைய மாதிரி இது மாதிரி நான் ட்ரை பண்ணி சொதப்பியிருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது.
ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளுக்கு வேர்க்கடலை சட்னி அரைப்போம் பார்த்தீங்களா, கொர கொரப்பாக, அது மாதிரி தான். எந்த சட்னியாக இருந்தாலும் நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நல்லா போட்டு நல்லா ஒரு 2 திருப்பு, இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்புன்னு ரெண்டு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க, கறிவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகலப்பு, அவ்வளோதான். இது கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கறிவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம் ஆல்ரெடி நம்ம நிறைய கறிவேப்பிலை சேர்த்துட்டோம் அதனால் கடுகலப்பு மட்டும் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டாலும் விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான கறிவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி எடுத்து அதோட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, சொர்க்கமே கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ இனிமையான ஒரு லைஃப்பை வாழலாங்க. இதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா 3 இட்லி மட்டும் இல்லை, 10 இட்லி சாப்பிட்டாலும் தொண்டையில் அப்படியே வள வள வளன்னு இறங்குங்க. இது மாதிரி சுவையான ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் சொந்த பந்தத்துக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணிட்டு வாங்க.